திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார், புரட்சித் தலைவர் mgr குறித்து நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறீங்க. உங்களுடைய பார்வைகள் திரு mgr குறித்து.
எடுத்தெடுப்பு விஷயத்தை சொல்கிறேன். மிகவும் நுட்பமாக மிகவும் ஆழமாக ஆராய்ச்சிக்கு உரியக்கூடிய ஒரு தலைவராக நான் எப்போதும் mgr ஐ பார்க்குறது உண்டு.
ம்.
கடந்த சும்மா ஒரு நாற்பது ஆண்டுகளாக அப்படி தான் பார்த்துட்டு வரேன். இரண்டு மூன்று விஷயங்கள் மட்டும் அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு வந்து திரை mgr.
ம்.
இங்கே பல பேர் சொல்லியிருக்காங்க, பல சமயம் நான் மேடையிலும் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் இரட்டை வேடங்கள் நடித்த திரைப்படங்கள் அதிகம்.
ம்.
நாடோடி மன்னன் தொடங்கி ம அது வரைக்கும் உங்களுக்கு எங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கட்டும், சரிங்களா, அல்லது மாட்டுக்கார வேலனாக இருக்கட்டும், பல படங்களில் அவர் இரண்டு வேடம் நடிச்சார். பல பேர் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன ஒரு பெரிய ஒரு குறுந்தாடி வச்சுட்டா அவர் வேறு ஒருத்தரா தெரியாமல் போயிடுமா அப்படிலாம் பேசுவாங்க. அவர்களால் இந்த மாதிரி திரும்பவும் இந்த அவையிலேருந்து திரும்பவும் சொல்கிறேன், உலகத்திலேயே mgr ஒருவர் தான் எந்த ஒரு உருவ மாற்றமும் இல்லாமல், உடை மாற்றம் கூட இல்லாமல், ஆனால் இவர் தான் அண்ணன், இவர் தான் தம்பி, இவர் தான் போலீஸ்காரர், இவர் தான் வந்து கல்வர் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல மக்களுக்கு எது தீர்மானமாக தெரியும்.
ம்.
இவ்வளோக்கும் அந்த அளவுக்குலாம் கல்வியறிவு இல்லாத மக்கள். நானும் அடிப்படையால் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்க தான். ஒரு இடத்துல கூட இது எந்த mgr யாரும் கேட்டதே இல்லை.
ம்.
அப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு டெக்னிக்கு உலகத்தில் mgr மட்டும்தான் கொண்டு வந்தார். ஐடியா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாதா இல்லைங்கிறது இல்லை, மக்களுக்கு இது அண்ணன் இது தம்பிங்கிறது புரியணும், அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு போகிறோம். நீங்கள் இதுக்காக அமெரிக்காவிலேருந்து ஒரு மேக்கப் மேனை கொண்டு வந்து நான் வந்து ஒரு பாட்டியாக அதுக்காக அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுறங்கிறதெல்லாம் கிடையாது mgr உக்கு.
ம்.
அதெல்லாம் இல்லை, மக்களுக்கு புரியும், நான் யாருங்கிறது புரியும், நான் யார் மன்னன் யார் நாடோடிங்கிறது மக்களுக்கு புரியும்.
ம்.
அது போகிறோம்ல. யார் யார் வழக்கறிஞர் யார் வந்து மாடு ஓட்டுகிறவங்கிறது வந்து மாட்டுக்கார வேலைன்னு பார்த்தா தெரிஞ்சிடும்.
ம்.
ஒரு இடத்துல கூட ஒரு காட்சியில் கூட மக்களுக்கு அந்த ஒரு குழப்பம் வந்ததே இல்லை. இதை mgr மட்டும்தான் சாதிச்சு காட்டினார்.
ம்.
இதுதானுங்க நடிப்பு.
எங்கள் வீட்டு பிள்ளை உதாரணம்.
ஆமாம், எங்கள் வீட்டு பிள்ளை அதான் சொல்கிறேன். எல்லா படத்துலையுமே யார் வந்து ஒரு துணிச்சல் மிக்க ஒரு கதாநாயகன், யார் வந்து எல்லாவற்றுக்கும் பயப்படக்கூடிய அச்சப்படக்கூடிய ஒரு கதாநாயகனுங்கிறது எங்கள் வீட்டு பிள்ளைல எல்லாருக்குமே தெரிஞ்சுது.
தெரியும். ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல இவ்வளவுக்கு நான் சொல்கிறது, அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் கிராமத்தில் வில்லேஜில் டென்ட்டு கொட்டால தரையில் உட்காந்து பார்க்குற எங்களுடைய பாட்டிகளுக்கெல்லாம் கூட தெரிஞ்சுது இவர் யாருங்கிறது.
ம்.
இதுதானே நடிப்புங்கிறது. நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லை, உருவமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு உண்மையிலே நடந்தது. அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து அவங்களை அஞ்சு கோடி ரூபா மேக்கப் கொடுத்து ஒப்பனையெல்லாம் போட்டு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. எதுக்கு? தேவையே இல்லை. ஸோ மக்களுக்கு என்ன தெரியும், மக்களுக்கு புரிய அளவுக்கு என்னால் தர முடியுங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருந்தது mgr உக்கு.
ம்.
தொடர்ந்து சாதித்தார். அது ஒன்று, சரிங்களா. இன்னும் அவரை பற்றி நிறைய பேசுறதுக்கு இருக்குது. இரண்டு விஷயங்களை மட்டும் நான் இந்த இடத்துல க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போகணும்னு பார்க்குறேன்.
ம். ம்.
ஒன்று வந்து பல பேர் சொல்லாத ஒரு விஷயம், mgr இலவச காலனி திட்டம் கொண்டு வந்தார். பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக காலனி தருகிற திட்டம்.
ம்.
அது பின்னால் அந்த ஒரு சமூக நீதி பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளெல்லாம் பல கிராமங்களில் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் காலிலே செருப்பு அணிந்து செல்வதற்கு தடை இருந்தது.
ஆமா.
காலில் செருப்பு அணிஞ்சு போக முடியாது.
ம்.
இது மாற்று அமைக்கணும். mgr என்ன பண்ணார், இலவச காலனி திட்டம் கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க போகும்போது mgr கூட செருப்பும் போட்டு ஊருக்குள்ளே போனாங்க.
எந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை எந்த அளவுக்கு எளிமையாக கொண்டு சேர்த்தார் பாருங்க. அதுதான் mgr. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தல் முடிவுகள் வருகிறது.
ம்.
நாங்கள்லாம் அதெல்லாம் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு அந்தளவுக்கு அரசியல்லாம் தெரியாது அப்போல்லாம், சரிங்களா? ஆனால் எங்களுக்கு இவர் வந்து விட்டாருன்னு தெரியுது. அப்போது அது வரைக்கும் நாங்கள் வந்து சைக்கிளில் டபுள்ஸ் போனால் போலீஸ்காரங்க பிடிப்பாங்க, காசெல்லாம் வாங்க மாட்டாங்க, இறங்கி அனுப்புனா காற்று பிடிங்கி விட்டுருவாங்க, நாங்கள் தள்ளின்னு போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த வந்த உடனே முதல் முதலாக கையெழுத்து போட்டதே வந்து சைக்கிளில் டபுள்ஸ் போகலாம் அப்படின்னு தான்.
ம்.
அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் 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 ஊரில் அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே டபுள்ஸ் போயிட்டு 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 வந்தோம்.
அ.
அந்த அனுபவத்தை வந்து எங்களால் மறக்கவே முடியாது.
ஆ.
ஆ சரி சரி, ஆ உங்களுக்கு mgr போக விட்டார், இங்கே போங்க அப்படின்னு நம்ம சிரிச்சு தான் சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய காவலர்கள் தான், சரிங்களா?
ம்.
அது எங்களால் மறக்கவே முடியாது.
ம்.
அதுக்கு முன்னால் ரேஷன் கடைக்கு நீங்கள் எங்கே எப்போ போய் பார்த்தாலும் இல்லைன்னு தான் போர்டு இருக்கும்.
ம்.
ஒருவேளை ஏதாவது இருக்குது அப்படின்னா ஒரு நீளமாக கியூ நிற்கும், வரிசை நிற்கும்.
வரிசை நிக்கும். ம்.
ஆனால் mgr அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டிலே பொது விநியோக திட்டத்தில் நீங்கள் எப்போது போனாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும்.
ம். ம்.
அந்த முறையை மாற்றியமைத்த அவர் தான், சரிங்களா?
ம்.
அப்புறம் இப்போ டவுன் பஸ்ஸு சொல்கிறாங்களா எல்லா ஊருக்கும் போது இல்லை, இந்த டவுன் பஸ்ஸு முதல் முதல்ல கொண்டு வந்து அவர் தான்.
ஆமா.
எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, நான் கல்லூரி படிக்கும்போது அது வரல, நான் கல்லூரி முடிக்கும் போது தான் டவுன் பஸ் வந்தது. இல்லைன்னா நான் இன்னும் ரொம்ப சிரமப்படாமல் போயிருப்பேன்.
ம். ம். ம்.
தினமும் ஒரு நாளைக்கு போகும்போது பத்து கிலோமீட்டர் நடக்கணும், வரும்போது பத்து கிலோமீட்டர் நடக்கணும் எனக்கு. ஆனால் டவுன் பஸ் வந்தப்பறம் அவங்க அப்படியே போயிட்டு வர முடியும். அது mgr தான் கொண்டு வந்தார், சரிங்களா?
ம்.
இன்னொரு விஷயம் பாருங்களேன், எல்லாமே இந்த பொறியியல் கல்லூரிகளை பற்றி சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் இந்தியாவில் அந்த பொருளாதாரம் விரிவடைகிறது, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து குளோபலைசேஷன் வருது, உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல் அதெல்லாம் வருகிறது. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பூம் வருது. அப்போ தான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியெலாம் மிகப்பெரிய அளவு மேலே வருகிறது நைன்டிஸில்.
ம்.
ஆனால் இதற்கு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பொறியியல் பட்டதாரிகளை தயார் செய்து வைத்து விட்டு போனார் mgr.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் உங்களுக்கு வந்து மென்பொருள் துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூம் வருகிற போது, அப்போ ஏராளமான இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள் என்கிற போது தமிழகம் தயாராக இருந்தது தருவதற்கு. உங்களுக்கு எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வேண்டுமென்றாலும் இங்கே வந்து அந்த தொகுதியுடன் இருக்கக்கூடிய பொறியாளர்களை நான் தருகிறேன்னு சொல்லி தமிழகம் தந்தது இல்லை.
ம். ம்.
இதுதான் தீர்க்க தரிசனம்.
ம்.
இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், இல்லை யாரால செய்திருக்க முடியும்? அப்புறம் நிறைவாக ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் டைம் இருந்தால் பார்த்துக்கலாம்.
சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
சத்துணவு திட்டத்தை பற்றி சொன்னாங்க. ஆக்சுவலாக அப்போது வந்து சத்துணவு திட்டத்தை நிறைவேற்றி ஒன்று mgr முடிவு செய்து விட்டார். ஆனால் அதுக்கு இங்கே அந்த அளவுக்கு போதுமான ஒரு நிதி வசதி இல்லை. அவர் என்ன சொன்னார், யாரிடம் மக்களிடம் கையேந்தியாவது துண்டியேந்தியாவது நான் இதை நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட மத்திய அரசை அணுகி பார்க்கலாமே ஒரு எண்ணம் வருகிறது. இங்கேருந்து போகிறார். அப்போ இருந்த ஒரு மூத்த அமைச்சர் இப்போது இருக்கிறார். அவர்கள் அவர்களும் சேர்ந்து இங்கே டெல்லிக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது நல்ல வேளையாக அப்போது அங்கே உணவு செயலாளராக இருந்தவர், ஃபுட் செக்ரட்டரியாக இருந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் திரு பி எஸ் ராகவன் அவர்கள்.
ம். ம்.
இப்போ தான் சமீபத்தில் தொண்ணூத்தைந்து வயதில் மறைந்தார்.
ம். ம்.
அவர் தான் உணவு செயலாளர். அவரை பார்ப்பதற்கு mgr வருகிறார்னு சொன்னோன்னே இவர் என்ன சொன்னார், இல்லை எங்களுடைய மாவட்ட எங்களுடைய மாநிலத்தை சேர்ந்த முதல்வர், நான் தான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வராரு. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதே இல்லை. ஏன்னா பி எஸ் ராகவன் வந்து வெஸ்ட் பெங்கால் கேடர், அங்கேருந்து அப்படியே இங்கே உணவு செயலாளராக வர்றாரு.
ம்.
mgr போய் பார்க்கணுங்கிற போது இவர் வர mgr பார்க்குறதுக்கு, mgr இந்த மாதிரி நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் பண்ணணும், எனக்கு சென்ட்ரல் கிரிட்லேருந்து எனக்கு அரிசி வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் நேரம் டைம் கொடுங்க, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு if I'm correct அப்போ வந்து Ramniwas Mirdha, if I'm right, union minister for food, அவர்கிட்ட போய் இவர் சொல்கிறாரு.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ கூட ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு செயலாளர் சொன்னால் அந்த அமைச்சர் ஒத்துப்பாங்க பொதுவாக.
ம்.
இப்போ போகிறாங்க, இந்த மாதிரி வேணும், உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளோ வேணும்னு கேட்குறாரு. இவ்வளோ வேணும்னு சொல்கிறாரு. ஓகே எடுத்துங்க சொல்லிட்டாரு, வந்து விட்டார். mgr கிட்ட வந்து சொன்ன உடனே அடுத்த ஃப்ளைட் பிடிச்சி உடனடியாக வந்து சென்னை விமான நிலையத்திலே சொல்கிறாரு, சத்துணவு திட்டத்தை நான் நிறைவேற்றப் போகிறேன், அதுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கான திட்டம் வந்து அதுக்கு வேண்டதாக ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
இது செய்தி இல்லை. இதற்கு அப்புறம் ஒவ்வொரு முறை mgr டெல்லி செல்லுகிற போதும் சத்துணவுக்காக கொடுக்கப்பட்ட அந்த மத்திய தொகுப்பில் அந்த நிதி அரிசி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன ஒரு பேப்பரில் பொட்டலம் கட்டி அவர் பாக்கெட்டில் வச்சுப்பார். சரிங்களா? எப்போ போனாலும் உணவு செயலர் தான் அங்கே வர சொல்லுவார், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி அரிசி வந்திருக்கு எங்களுக்கு, இதோட கொஞ்சம் நல்ல அரிசியாக இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு சத்துணவுக்கான அந்த அரிசியை ஒரு பொட்டலம் கட்டி ஜிப்பா பாக்கெட்டில் போட்டு போன முதலமைச்சர் இருப்பாருன்னா அநேகமாக இவர் ஒருவர் தான்.
ம்.
அப்போ அது மேலே எந்த அளவுக்கு அவர் அக்கறையோடு இருந்திருக்கிறார் பாருங்க. சரிங்களா?
ம், ம்.
நிறைவாக ஒரு செய்தி, பொதுவாக எங்கேயும் நான் சொல்லாத ஒரு செய்தி, பல ஆண்டுகளுக்கு முன்பாக வருமான வரித்திலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி, அவர் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல போய் ஏதோ ஆய்வு செய்ய போகிற போது அங்கே கட்டு கட்டு கட்டாக நிறைய காலணிகள் இருந்தது. சரிங்களா? இவங்க கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, இது என்னங்க அப்படின்னா, இல்லை இது வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் அங்கே வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குதா வச்சுருக்கோம் அப்படிங்கிறது, நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க அப்படின் போது அவங்க சொன்னது, இதை நான் கொடுக்கல, திரு mgr அவர்கள் கொடுத்தார்கள், ஆனால் எங்களுடைய அறக்கட்டளை பேரில் நான் தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் தன் தான் செய்ததை வெளியில் சொல்லிக்கொள்ளாமல் செய்த ஒரு பெரிய வள்ளல் வரைக்கும். இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள். மிக முக்கியமாக ஒன்றே ஒன்று தான், மக்களுடன் நெருக்கமாக இருந்தவர். அதற்கு காரணம் அவர் மக்களை நம்பினார், அதனால் மக்கள் அவரை நம்பினார்கள்.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் எங்கள் ஊரில் mgr வந்து தலைவர் இல்லை, mgr வந்து நடிகர் இல்லை, எங்களை பொறுத்தவரைக்கும் mgr எங்கள் வீட்டு பிள்ளை.
எங்கள் வீட்டு பிள்ளை.
அதுதான் இன்றைக்கும்.
ஓகே.